வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வலக்கண்ணுக்கு வரும் நாசம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கேடில்லா இரண்டில் பானு கிட்டி நின்றிட தனுக்கோல் நாடியே பார்க்குமேயின் நற்சிங்கம் உதயமாக தேடிய கதிரோன் நிற்கச் செப்ப சனி கூடி பாவர் பார்க்க பாடிய பன்னோர் சொல்ல பகர்ந்திடும் வழக்கண் நாசம் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். இசைப்பாடலை போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணே, ரெண்டாம் வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்க ரெண்டு குடையவன் அந்த சூரியனை பார்வையிட்டிருந்தாலும் சிம்மம் லக்னமாக அமைந்து அதில் சூரியன் நின்று அந்த சூரியனை செவ்வாயும் சனியும் சேர்ந்து எங்கேயாச்சும் அமர்ந்து பார்த்தாலும் தனித்தனியாக நின்று பார்த்தாலும் வலக்கண் பார்வை இல்லாமல் போகும் சொன்னது செய்யுளுடைய பொருள். ரெண்டாம் வீட்டை பற்றி தான் பொதுவாக பேசுகிறோம். பார்த்திங்கன்னா இசைப்பாடலை போன்ற இனிமையான சொற்களை பேசும் பெண்ணே அப்படின்னு சும்மா இது சம்பந்தம் இல்லை. பொதுவாக ஒரு சில பெண்கள் பேசுகிறாங்க அப்படின்னா இனிமையாக இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் விட்டுடலாம். தற்சமயம் ஒரு சில செய்திகளை படிக்கும்போது இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் பார்த்திங்கன்னா அவருக்குள்ள என்ன தெய்வத்தன்மை அப்படிங்கிறதே தெரியல.
அவர் பார்த்தீங்கன்னா யார் ஒரு பாடலை எழுதி கொடுத்தாலும் இவர் முதல் மெட்டு போட்டுட்டுலாம் பாடலை எழுத சொல்கிறதில்ல, பாடலை வாங்கிக்கிட்டு மெட்டு போட்டிருக்கா. சினிமா துறையில் இசையமைப்பாளர்களுக்கு ஒரு தேசிய விருது கொடுக்கணுங்கிறது இவருடைய இசையை பார்த்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அவருடைய தன்மை எப்படி இருந்திருக்கும்? மொத இதுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவருடைய தன்மை எப்படி இருந்திருக்கும்? பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பாடல்கள் அப்படிங்கிறது கவியரசர் கவியரசருக்கு எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா பார்த்திங்கன்னா பெரும் துணை பண்ணியிருக்கார், அது வேற விஷயம். பண்ணியிருக்கிறார், விஸ்வநாதனுக்காக கவியரசரும் பெருசாக பண்ணியிருக்கிறாருங்கிறது வேற விஷயம். ஆனால் கேவி மகாதேவனைத்தான் பார்த்திங்கன்னா கண்ணதாசன் ஐயாவுக்கு பிடிச்சிருக்கு. எந்த பாடலை எழுதி கொடு, அந்த மனுஷன் இசையமைச்சிட்டா அது வந்து சூப்பர் ஹிட் அப்படின்னு சொன்னாராம். இதற்கிணங்க பார்த்திங்கன்னா ஒரு படத்தின் பாடல், தெய்வ சம்பந்தப்பட்ட பாடல், தெய்வ சம்பந்தப்பட்ட பாடல்களுக்கு அவர் வந்து நிறைய இசையமைத்து கொடுத்துருக்கார், அது வேற விஷயம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருவிளையாடல் இந்த மாதிரி அவர் பார்த்திங்கன்னா சங்கராபரணம் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சதுக்கு அதுக்கும் அவருக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. சங்கராபரணத்தை பொறுத்தவரையில் தெலுங்கு சம்பந்தப்பட்ட கீர்த்தனைகள் அதிகம் வரும். ஆனால் அவருக்கு தெலுங்கே தெரியாதான். அப்போ என்னென்னா அதில் அவ்வளோ ஒரு மெகா ஹிட் ஆனதுக்கு இந்த இசை தான் காரணம், பாடல்கள் தான் காரணம் அப்படின்னு இருக்காங்க. ஒரு இதே தெரியாத இவர் செஞ்சு சாதனை பண்ணியிருக்கிறாருன்னா இவருக்கு ஏதோ ஒரு அருள் இருந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி இதில் பார்க்கும்போது அடியனை கவர்ந்த ஒரு முருகன் சம்பந்தப்பட்ட படத்தின் பாடல்களுக்கு அவர் இசையமைச்சிருக்கார். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. இந்த படத்தில் ஒரு ஆறு பாடல்களுக்கு கே வி மகாதேவன் ஐயா இசையமைச்சார் பாருங்க. உண்மையில் நீங்கள் வந்து இதுக்கு நேரம் ஒதுக்கி தனியாக அந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே பாடலும் நல்லா இருக்குங்கிறது தனி, அதோடைய இசையும் அப்படியே மிக சிறப்பளவில் இருக்கும். சரி, இதுக்கு வந்துடலாம். ஆக இங்கே ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுது அப்படிங்கிறத தொடர்ந்து வருது. இதில் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி சொல்லியிருக்காங்க. சிம்ம லக்னமாக அமர்ந்து அதில் சூரியன் அப்படின்ட்டு. இப்போ இந்த சூரியன் அவர் வலிமை தான் சிம்ம லக்னம். வலிமையை குறைக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கார் நல்லா இருந்தாலும் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஓட்ட முடியாது. அதை போல் அந்த சூரியனை சனி பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து பார்வையிட்டு இருந்தால் அப்போ என்னன்னா அங்கே ரெண்டும் கெட்டு போயிருக்கும். ஏன்னா இப்போ சிம்ம லக்னத்தில் சூரியன் இருக்கிறாருன்னா ரெண்டு குடையவர் பன்னெண்டில் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு. அப்போ என்னன்னா சூரியன் அப்படிங்கிறவங்க இவங்க ரெண்டும் பார்த்துட்றாங்க.
செவ்வாய் எட்டாம் பார்வையாக ரெண்டாக பார்த்துருவார். அப்போ அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க கெட்டு போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. முன் ஜென்மத்தில் போலி வைத்தியனாக இருப்பான். காசுக்காக சின்னதாக கண்ணில் வியாதி வந்தவனை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்ட்டு கண் பார்வையை இழக்க வைத்திருப்பான். இந்த ஜென்மத்தில் அவன் நல்லா அவன் உடம்பு பார்த்தா திடமாக இருக்கும், ஒரு கண்ணில் இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி ஜாதகர்கள் முன்கூட்டியே இந்த மாதிரி விஷயங்களை எப்படியாச்சும் ஜோதிடர்கள் மூலியமாக அறிஞ்சிக்கிட்டு ரெண்டு குடையவர் சூரிய பகவானை தினசரி கும்பிடுதல், பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பிரத்யேக ஸ்தலத்திற்கும் செவ்வாயுடைய பிரத்யேக ஸ்தலத்திற்கும் செல்ல செல்ல, மேலும் பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சிக்கு ஒரு வேண்டுதல் வைத்து கும்பிட்டுக்க, மேலும் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட கும்பிட, உணவு பழக்கத்தை கண்ணுக்கு வலுப்படுத்துகிற மாதிரியானதெல்லாம் சாப்பிட சாப்பிட இந்த கண்ணில் இருக்கும் பிரச்சனைகள் அகழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இப்படி செய்யும்போது அதை சரி பண்ணிக்கலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே கூட பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.